ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதீர நஷ்டப்பிராயுஷ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வைத்தி ந சுமம் கரோதி வாசால பங்கும் லங்காயதே ஹிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாகனசலாக்கிய சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய புதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினாமனே நமோ ஆச்சார்வ நித்யமர்கவர்கத்தமதாய நகர கிராமதாரி நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய புதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினாமனே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாதி தேசதாரணி ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து பாகவதத்துல 10 லட்சணங்கள் இருக்கு இல்லையா? என்ன? அத்திர சர்க்கோ விசர்கஸ்ய ஸ்தானம் போஷணம் ஊதயக மன்வந்த ரோச்சானு கதாம் நிரோதோ முக்திராஸ்ரயகம். ஸோ சர்க்கம் சிருஷ்டி, பகவானுடைய சிருஷ்டி அது. விசர்க உபசிருஷ்டி இரண்டாம் நிலை சிருஷ்டி, ஸ்தானம் கிரக அமைப்புகள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னுட்டு. அடுத்தது போஷணம் பாதுகாப்பு பகவான் எப்படி கொடுக்குறார் அப்படின்னு. ஸோ அடுத்தது ஊதயக படைப்பின் தூண்டும் சக்தி, மன்வந்திரம் மனுக்களினுடைய மாற்றங்கள், அவர்களுடைய கால அளவுகள், அவர்களுடைய பற்றி அனைத்து விஷயங்கள் இருக்கும். ஈசானு கதா பகவானுடைய விஞ்ஞானம், பகவான் தன் பக்தர்களுக்கு செய்யும், பகவான் தன் பக்தர்களோடு செய்யக்கூடிய லீலைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு பார்க்க போறோம். அடுத்தது நிரோத பரம பதத்தை சென்றடைதல், இல்லை அதே போல பிரளயம் எல்லாம் எப்படி வந்து எப்படியெல்லாம் ஆகுது அப்படின்ட்டு அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது முக்தி, மோட்சத்தை பற்றியது, ஆன்மீக உலகத்தில் எப்படி போறது அதை பற்றிய விஷயங்கள். அடுத்தது ஆசிரயக உத்தம புருஷர், அதாவது பகவானுடைய லீலைகள், சிருஷ்டி ஸ்திதி லயா இதை பற்றி எல்லாம் பார்க்கறது. ஸோ இப்படி பகவானுடைய இந்த முக்கியமாக பாகவதத்தில் இந்த 10 லட்சணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 10 லட்சணங்கள் மொத்தம் ஸ்ரீமத் பாகவதத்துல 12 ஸ்கந்தங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 12 ஸ்கந்தங்களும் பகவானுடைய திருமேனியாக சொல்லப்படுறது. முதல் 2 ஸ்கந்தங்கள் பகவானுடைய தாமரை திருவடிகள். முதல் ஸ்கந்தம் ரெண்டாவது ஸ்கந்தம்னா பகவானுடைய திருப்பாதங்கள், தாமரை திருப்பாதங்கள். மூன்றாவது ஸ்கந்தமும் நான்காவது ஸ்கந்தம் பகவானுடைய துடைகள்.
அதுதான் என்ன சர்க்க விசர்க அதை பற்றியது. ஏன்னா இப்போ முதல் 2 ஸ்கந்தம் என்ன அப்படின்னா அது வெறும் அறிமுகம். ஓகேங்களா? அறிமுகத்தை தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். மூன்றாவது ஸ்கந்தம் நான்காவது ஸ்கந்தம் வந்து நமக்கு சர்க்கம் விசர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அதுதான் பகவானுடைய தொடை பகுதியாக இருக்கு. ஸோ ஐந்தாவது ஸ்கந்தம் பகவானுடைய தொப்புள் பகுதி, அதுதான் என்ன ஸ்தானம். அஞ்சாவது ஸ்கந்தம் ஸ்தானம், அதை பார்த்தோம். ஆறாவது ஸ்கந்தம் பகவானுடைய திருமேனியாக இருக்கு, அதுதான் என்ன போஷணம். அடுத்தது 7 8 ஸ்கந்தங்கள் தான் என்ன அப்படின்னா ஊதி. ஸோ முக்கியமா என்ன அப்படின்னா அந்த 7 8 ரெண்டுமே பகவானுடைய புஜங்களாக சொல்லப்படுது. அது படைப்பின் தூண்டும் சக்தி. ஓகேங்களா? அடுத்தது 9. இப்ப நம்ம பார்க்க போறது 9வது ஸ்கந்தம் தானே. 9வது ஸ்கந்தம் என்ன? தொண்டை பகுதி. ஸோ அதுதான் என்ன அப்படின்னா பகவானுடைய அந்த தொண்டை பகுதி தான் என்ன ஈசானு கதா, பகவானுடைய விஞ்ஞானம், பகவான் தன் பக்தர்களோடும் செய்யும் செயல்கள், அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஸோ 10வது ஸ்கந்தம் பகவானுடைய திருமுகம், 11வது ஸ்கந்தம் பகவானுடைய நெற்றி பகுதி, 12வது ஸ்கந்தம் பகவானுடைய தலைப்பகுதி. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்த 9வது ஸ்கந்தத்துல மொத்தம் நம்ம வந்து 24 அத்தியாயங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த 24 அத்தியாயங்கள்ல, ஓ போட்டோவை காணுமே, இருங்க ஒரு நிமிஷம். 24 24 அத்தியாயங்களை முதல் 13 அத்தியாயங்கள் என்ன அப்படின்னா நமக்கு சூரிய வம்சத்தை பற்றிய சரித்திரங்கள் வருது. அதாவது சுத்யும்னன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கவி, அதே போல நபகா, அப்புறம் ஹரிச்சந்திரனுடைய கதை வரும். அதுக்கப்புறம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இந்த சூரிய வம்சத்துல தானே பிறந்தார். ஸோ அதுக்கப்புறம் நிமி. ஸோ இப்படி இவர்களுடைய சரித்திரங்கள் நமக்கு வந்து வரும். 14வது அத்தியாயத்திலிருந்து 24வது அத்தியாயம் வரையும் நமக்கு சந்திர வம்சத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இத்தனை அத்தியாயங்கள் சந்திர வம்சத்தை பற்றி சொல்லும் நமக்கு. ஏன்னா சூரிய வம்சத்துல பிறந்தது யாரு? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. சந்திர வம்சத்துல பிறந்தது சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஓகேங்களா? ஸோ அவங்களை பற்றிய மொத்த சரித்திரங்கள் நமக்கு வந்து வரும். ஓகே. ஸோ இப்ப பரீட்சித்த வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஓ சுகதேவ கோஸ்வாமியே, மனுக்கள் பற்றி நீங்க வந்து அவங்களுடைய ஆட்சி காலம், அவங்க வந்து எவ்வளோ ஆற்றலோட இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் என்னதான் இதுதானே சொன்னாரு, அதாவது எந்தெந்த மனு, அவங்களுக்கு எத்தனை பசங்க, அந்த நேரத்துல யாரெல்லாம் தேவர்களாக இருந்தாங்க, அதே போல அந்த நேரத்துல பகவான் என்ன அம்சாவதாரம் எடுத்தார், பகவான் அவதாரம் எடுத்ததற்கான காரணம் என்ன, ஸோ இதெல்லாம் வந்து சொல்லியாச்சு இல்லையா? ஸோ இப்போ அவர் வந்து அதை தான் கேட்கிறாரு.
கண்டிப்பா சுவாமி, நான் வந்து ஏதோ அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கேன். அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கவே தான் பகவானை பற்றிய இந்த அனைத்து விஷயங்களையும் என்னால கேட்க முடியுது. ஏன்னா பகவானை பத்தி கேட்கறது அவ்வளவு சுலபம் கிடையாது. ஸோ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்களால மட்டும்தான் இப்படி பகவானை பற்றிய இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்க முடியும் அப்படின்னுட்டு பரீட்சித் மகாராஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதே போல சத்யவிரதன் ராஜா, ஏன்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல அதை தான் பார்த்தோம். சத்யவிரதர் வந்து திராவிட தேசத்துல ஒரு சிறந்த ராஜாவா இருந்தார். ஸோ அவர் வந்து பகவானுடைய கருணையை அடைஞ்சு, ஏன்னா பகவான் வந்து அவருக்காக மச்ச அவதாரம் எடுத்தார். முக்கியமா அந்த பிரளயம் அப்படிங்கிறது பிரம்மாவுடைய இரவு நேரம் வரும்போது பிரளயம் வரும். இல்லை அப்படின்னா பிரம்மாவுடைய காலமே முடிஞ்சு அவரை வைகுண்டம் போய் சேர்ந்தாச்சு, இப்ப பிரம்மாவே கிடையாது. ஸோ அந்த நேரத்துல பிரளயம் வரும். இப்ப பிரம்மாவும் போயிடல ஒரேடியா. அதே போல பிரம்மா தூங்கவும் இல்லை, அதாவது இரவு நேரம் வரல, பிரம்மாவுக்கு இரவு நேரம் வரல. ஸோ 6 மனுக்கள் தான் முடிஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல பிரளயம் வந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா பகவானுடைய லீலைகள் தான். பகவான் தன் பக்தனுக்காக எதை வேணாலும் மாத்தி அமைப்பார் இல்லையா? ஸோ அப்படி பகவான் வந்து தன்னுடைய பக்தனோட ஏதோ ஒரு லீலை செய்யறதுக்காக இப்படி ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல மச்ச அவதாரம் எடுத்து அந்த சத்யவிரத ராஜாவுக்கு ஞானோபதேசம் எல்லாம் பண்ணார். ஸோ அந்த சத்யவிரத ஆத்ம ஞானத்தை கொடுத்தாரு. அந்த சத்யவிரத ராஜா தான் அடுத்த பிறவில இப்ப 6வது மனு காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்து அவரு என்னவா வந்து பிறந்தாச்சு? விவஸ்வான் சூரியனுடைய மகனாக வைவஸ்வத மனுவாக பிறந்தார். ஸோ அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து இக்ஷ்வாகு போன்ற ரொம்ப சிறந்த மகன்கள் எல்லாம் இவருக்கும் பிறக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுங்க, ஏன்னா நீங்க ரொம்ப பெரிய பாக்கியசாலி, உங்ககிட்ட நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அனைத்து வம்சத்தை பத்தி நான் வந்து இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். யார் யாரு, என்னென்ன வம்சம், அவங்க அவங்களுடைய குழந்தைகள் என்ன, அவங்களுடைய பரம்பரை என்ன, இதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட இன்னும் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப, ஏன்னா இதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்கேன். பகவான், பகவானுடைய பக்தர்கள், பக்தர்களுடைய வம்சம், பக்தர்களுடைய குழந்தைகள், ஸோ அவங்கெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணாங்க, இதை பற்றியெல்லாம் நான் அவ்வளோ ஆர்வமாக உற்சாகமாக இருக்கிறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ட்டு அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. ஸோ இப்படி வைவஸ்வத மனுவுடைய வம்சத்துல தோன்றிய அனைத்து அரசர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, அந்த புகழ்மிக்க அரசர்களுடைய ஆற்றல்கள் எப்படி இருந்துச்சு, அவங்க பகவான் மேல எப்படி அன்பு வச்சிருந்தாங்க, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு. ஸோ இப்பதான் இவர் இப்படி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? சுகதேவ கோஸ்வாமி அங்க உட்காந்துட்டு இருந்த எல்லாருக்கும், ஏன்னா பரீட்சித் இப்படி கேள்வி கேட்டாச்சு இல்லையா, ஸோ அதனால் அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, பாரத வம்சத்துல சிறந்த அரசனே, இந்த விவஸ்வானுக்கும் சம்ஞைக்கும் யார் பிறந்தது? ஸ்ராத்த தேவர். ஸோ அவரை தான் இப்ப வைவஸ்வத மனுவாக இருக்கிறார். ஸோ இப்ப அவருக்கு வந்து 10 மகன்கள் பிறந்தாங்க. அந்த 10 மகன்கள் யார் யாரு அப்படின்னா, இக்ஷ்வாகு, நிரகன், சர்யாதி, திஷ்டன், துருஷ்டன், கருஷகன், நரிஷ்யந்தன், புருஷந்திரன், நபகன், கவி அப்படின்னு 10 மகன்கள் பிறந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லாம தான் இருந்துச்சு. ஓகேங்களா? குழந்தைங்க இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நிமிஷம், ஒரு நடுவுல ஒரு இதே விட்டுட்டு இருக்கேன், சாரி. ஸோ அதாவது அவங்களுடைய வம்சம் ஸ்டார்டிங் சொல்றாரு. ஆக்சுவலா பகவானுடைய தாமரை, அந்த தொப்புல இருந்து ஒரு தாமரை தண்டு வெளியே வந்துச்சு. அந்த தாமரை தண்டுல தங்க நிறமான ஒரு தாமரை பூ வந்தது. அந்த தாமரை பூல தான் யார் பிறந்தது? பிரம்மா பிறந்தார் இல்லையா? 4 தலையுள்ள பிரம்மா, ஓகே, சதுர்முக பிரம்மா இல்லையா? அந்த சதுர்முக பிரம்மா அவருடைய மனசுல இருந்து பிறந்தவர் தான் யாரு? மரீச்சி. மரீச்சியுடைய மகனாக தான் யார் பிறந்தாரு? கஷ்யபர். ஓகேங்களா? கஷ்யபர் வந்து தக்ஷனுடைய மகளான அதிதியை திருமணம் செஞ்சுட்டார். ஸோ அவங்களுக்கு யாரு பிறந்தாங்க அப்படின்னா விவஸ்வான், அத சூரிய தேவன். ஸோ அந்த சூரிய தேவனுக்கு தான் யாரு இந்த வைவஸ்வத மனு பிறந்தார். ஸோ அந்த வைவஸ்வத மனு யாரு திருமணம் செஞ்சுட்டார் அப்படின்னா ஸ்ரத்தைய திருமணம் செஞ்சுட்டார். ஸோ அவங்களுக்கு இந்த 10 மகன்கள், இப்ப நான் பேர் படிச்சேன் இல்லையா, ஸோ அந்த 10 மகன்கள் பிறந்தாங்க. ஸோ ஆனா இவங்களுக்கு முன்னாடி இந்த குழந்தைங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்துல அவர் வைவஸ்வத மனு என்ன பண்ணாரு அப்படின்னா, அதாவது வருணனை திருப்தி செய்யறதுக்காக மித்ரா மற்றும் வருணன் இவங்க 2 பேரையும் திருப்தி செய்தால் நமக்கு கண்டிப்பா ஒரு நல்ல சந்தானம், நல்ல மகன் பிறப்பான் அப்படின்னுட்டு அவர் வந்து யாகம் செய்யறார். யார? தன்னுடைய குருவான வசிஷ்டரை வச்சு யாகம் செய்யறார். என்ன, புத்திரகாமேஷ் யாகம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அந்த இப்ப யாகம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. யாகம் நடக்குது அப்படின்னா ஸோ இதையெல்லாம் செய்யலாம், இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ அது போல அதாவது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது போல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, வெறும் அவர் வந்து பாலை மட்டுமே குடிச்சுண்டு இருக்கார். ஸோ அப்படிதான் அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. வெறும் பாலை மட்டுமே குடிச்சு அந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்ப நம்ம வந்து இந்த முதல் அத்தியாயத்துல பார்த்துட்டு இருக்கோம். நான் இவ்வளவு நேரம் நம்ம அதை தானே பார்த்தோம். என்ன, வைவஸ்வத மனு அவங்களுடைய பரம்பரை. ஸோ இப்ப அவருக்கு என்னென்ன குழந்தைங்க பிறக்க போகுது, ஏன்னா இப்ப வந்து அந்த இலான்றவங்க பிறக்க போறாங்க, அவங்க தான் என்ன சுத்தியம்னா மாறுறது, அடுத்தது அந்த சுத்தியம்னு திரும்ப பெண்ணா மாறுறது, அதுக்கப்புறம் சுத்தியம்னு திரும்ப எப்படி ஆணா மாறினாரு, என்ன நடந்துச்சு, அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யாகம் பண்ணும்போது மனுவுக்கு என்ன மகன் வேணும்னு ஆசை. ஆனா அந்த ராணிக்கு ஸ்ரத்தாவுக்கு வந்து மகள் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அங்க சுத்தி புரோகிதர்கள்லாம் உட்காந்துட்டு அந்த யாகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ரொம்ப ஸ்ரத்தையோட எல்லாரும் வந்து அந்த யாக யஜ்ஞம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நிவேதனம், ஏன்னா சுத்தி புரோகிதர்கள்லாம் உட்காந்துட்டோமோ அதுல வந்து நெய்யெல்லாம் விட்டு வஷட் அப்படின்ட்டு அதெல்லாம் சொல்லி அந்த மந்திரமெல்லாம் சொல்லி நெய் விடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்ரத்தா என்ன பண்றாங்க, ராஜாக்கு பையன் வேணும்ன்ற, ஆனா இந்த அம்மாக்கு பொண்ணு வேணும்னு ஆசை. அதனால இந்த அம்மா நேரா போய் அந்த அங்க உட்காந்துட்டு யாகம் பண்ணிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டாரு காதுல, எனக்கு பொண்ணு தான் வேணும். என்ன சொல்லியாச்சு, பொண்ணு தான் வேணும். ஸோ இப்போ அவங்க அந்த வஷட்டுன்ட்டு அந்த நெய் விடும்போது இவங்க சொன்ன அதுதான் ஞாபகம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு, அங்க வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. யாகத்துல ஒரு பெண் குழந்தை வெளியே வருது. இதை பாக்குறாரு வைவஸ்வதன், பாக்குறாரு என்ன நடக்குது இங்க.
நாம வந்து என்னுடைய ராஜ்யத்துக்காக எனக்கு ஒரு மகன் வேண்டும்னு ஆசைப்பட்டேன், ஆனா வர்றது பெண் குழந்தையா வருதே. வசிஷ்டர் தன்னுடைய குரு கிட்ட கேட்கிறாரு, சுவாமி இது என்ன வேத மந்திரங்கள் உச்சாரணத்துல எந்த ஒரு தவறும் கிடையாது இல்லையா? அதே போல மந்திரங்கள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஏன்னா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த புரோகிதர்கள், அந்த பிராமணர்கள், அந்த ரிஷிகள் எல்லாம் அவ்வளவு சிரேஷ்டமானவர்கள், அப்படியே சுய கட்டுப்பாடு உள்ளவர்கள், திட மனம் கொண்டவர்கள், பரம சக்தி படைத்தவர்கள். அவங்க வந்து தவத்தாலும் விரதத்தாலும் எந்த ஒரு பௌதிக கலங்கமும் இல்லாதவர்கள், அவ்வளவு தூய்மையானவர்கள். அப்ப இங்க உட்கார்ந்துருக்க யாருக்கிட்டையும் எந்த ஒரு குறையும் இல்லை, வேத மந்திரங்களும் குறையில்லை. ஆனா தேவர்கள் நம்ம கேட்டதை தான் கொடுப்பாங்க இல்லையா? ஆனா இப்ப பிறந்தது பெண் குழந்தை, இது எப்படி சாத்தியம்? இது எப்படி மாறிச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே வசிஷ்டர். குரு கிட்ட கேக்குறாங்க, எப்படி வந்து இது முரண்பாடா எப்படி வந்துச்சு? எனக்கு வந்து பெண் குழந்தை மேல விருப்பம் இல்லைன்னு கிடையாது, விருப்பம் தான். பட் ஆனா எனக்கு ராஜ்ய பரிபாலனம் பண்றதுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பெண் குழந்தை எப்படி பிறந்துச்சு, கேட்காம எப்படி பிறந்துச்சு அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அப்ப குரு வசிஷ்டர் வந்து சொல்றாரு, ஆக்சுவலா இப்படி இந்த முரண்பாடுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உன் மனைவி தான் அப்படி ஆசைப்பட்டுட்டா, அதனாலதான் அதே ஞாபகத்துல வச்சு டக்குன்னுட்டு பெண் குழந்தை வந்துடுச்சு, கவலைப்படாத, நான் இப்ப வந்து நான் அந்த குழந்தைய ஆண் குழந்தைய மாத்திடுறேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா இப்ப பெண் குழந்தை வந்து இலை அப்படின்னுட்டு பேரு. இப்ப அந்த பெண் குழந்தையே ஆண் குழந்தையா அந்த யாகத்தின் மூலியமாக அப்படியே ரூபம் வந்து அப்படியே மாறுது, ஆண் குழந்தைய மாறுது. அவர் பேர் தான் என்ன அப்படின்னா சுத்யும்னன். ஒரு அழகான ஆண் குழந்தையாக அந்த இலைன்ற பெண் குழந்தை ஆண் குழந்தையாக மாறுது. ஆக்சுவலா இப்பெல்லாம் ஏன்னா டாக்டர்கிட்ட போய் நிறைய காசு கொடுத்து அதுக்கப்புறம்தான் உடம்பு வந்து மாத்திக்க முடியும். ஆனா இங்க பாருங்க, அந்த யாகத்தின் மூலியமாக அவங்க வந்து அதை மாத்துறாங்க. ஸோ இப்படி அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு ஆண் குழந்தையாக அந்த குழந்தை வந்து வளர்றான். ஸோ இப்படி வளரும் போது அவனும் வந்து ரொம்ப வீர தீர பராக்கிரமசாலியாக இருக்கான். இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு நாள் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த சுத்யும்னன் தன் மந்திரிகளோட தன்னுடைய சகாக்களோட அப்படியே சிந்து பிரதேசம், இந்த சிந்து சமவெளின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அப்படி அவர் வந்து போயின்னு இருக்கார்.
அதாவது வேட்டையாடலாமே, ராஜாக்களுக்கு வந்து வேட்டையாடுறது ரொம்ப சுலபமான விஷயம் தானே. அப்படி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க, அந்த காடுகளா போயிட்டு இருக்காங்க. தன்னுடைய மந்திரிகளோட தன்னுடைய தோழர்களோட குதிரை மேல எல்லாரும் அவங்க குதிரையில ஏறி எல்லாம் அப்படி போயிட்டு இருக்காங்க. அப்படியே ஃபுல் வில்லு அம்பு அம்பரா துணியெல்லாம் ஃபுல்லா வில்லெல்லாம் எடுத்துண்டு, சாரி அம்புகளெல்லாம் எடுத்துண்டு வில்லு அம்போட அப்படியே மிருகத்தை வேட்டையாடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அப்படி போக போக என்ன ஆகுது, அப்படியே அந்த வடக்கு பக்கமா போயிட்டே இருக்காங்க. அப்ப அங்க வந்து ஒரு காடு, ஃபுல் அண்ட் ஃபுல் காடு தான், அப்படியே காடு வருது. ஆக்சுவலா அந்த இடம் என்ன அப்படின்னா வடக்கு திசையில இருக்கக்கூடிய மேரு மலையுடைய அடிவாரம். ஸோ அந்த இடம் வந்து சுகுமாரம் அப்படின்ற வனம், சுகுமாரா ஃபாரஸ்ட். ஓகேங்களா? இந்த சுகுமாரா காட்டுக்கு அப்படியே வந்துடுறாங்க. ஆக்சுவலா அந்த காட்டுல வந்து சிவன் மட்டும்தான் ஆண், மற்ற அனைவரும் பெண். ஏன்னா அந்த இடத்துல தான் சிவனும் பார்வதியும் இன்பத்துல ஒன்னா சந்தோஷமா இருக்கக்கூடிய காடு அது. ஓகேங்களா? ஸோ இங்க ஆக்சுவலா இந்த சுத்யும்னனுக்கு தெரியாது அது என்ன காடுன்னு தெரியாது. அவர் பாட்டு டக்குன்னுட்டு தன் நண்பர்களோட மந்திரிகளோட அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சுட்டார். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏன்னா இவர் அவ்வளோ ஒரு பராக்கிரமம் மிக்கவர். யார் இந்த சுத்யும்னன். அப்படியாப்பட்டவர் அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே டக்குன்னு பெண்ணா மாறிட்டார். சுத்யும்னன் ஒரு பெண்ணா மாறிட்டாரு. அவர் ஏறி வந்த குதிரை ஆண் குதிரை தான், இப்ப அதுவும் பெண் குதிரையா மாறி போயிடுச்சு. தன் கூட வந்த மந்திரிகள் நண்பர்கள் எல்லாரும் பெண்கள் ஆயிட்டாங்க. அந்த குதிரைகள் எல்லாமும் பெண் குதிரைகள் ஆயிடுச்சு. அப்படி ஆச்சரியப்படுறாங்க, என்னடா நடக்குது இங்க, இந்த காட்டுக்குள்ள வந்தோம் என்ன ஆயிடுச்சு, எல்லாமே இப்படி நம்ம மாறிட்டோமே அப்படின்னுட்டு. ஸோ உடனே பரீட்சித் மகாராஜ் ரொம்ப உற்சாகத்தோட கேக்குறாரு, என்ன இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா அந்த இடம் அப்படி என்ன இடம் அது, அப்படி என்ன சக்தி இருக்கு அந்த காட்டுக்குள்ள? ஏன்னா எவ்வளவு சக்தி இருந்தா குதிரை கூட பெண் குதிரையா மாறிடுச்சு. ஆண் குதிரை மேலதானங்க வந்தாங்க, எப்படி பெண் குதிரையா மாறிடுச்சு? ஆம்பளைங்கள்லாம் பெண்களா மாறிட்டாங்க, குதிரை கூட பெண் குதிரையா மாறிடுச்சு. தயவு செஞ்சு எப்படி நடந்துச்சு இது சொல்லுங்களேன் அப்படின்னுட்டு பரீட்சித் வந்து கேட்கிறாரு. இப்ப சுகதேவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு சமயம் இந்த முனிவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, தங்களோட அப்படியே விவாதிச்சுட்டு இருப்பா. அப்படி விவாதிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு டவுட் வந்துடுச்சு. சரி சிவன் கிட்ட நம்ம இதற்கான விளக்கத்தை கேட்கலாமே அப்படின்னு சிவனை தேடி அந்த சுகுமார ஃபாரஸ்ட்குள்ள வராங்க. அப்படி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அங்க சிவனும் பார்வதியும் ஒன்னா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதி அதாவது சிவனை பாரு துணி இல்லாம அப்படி இருக்காங்க. அப்ப பார்வதி என்னடா நம்ம மேல துணி, ஆம்பளைங்க அப்படியே நின்னா கூட பிரச்சனை இல்லை, பெண் நான் எப்படி இப்படி நிக்கிறதுன்னு அவங்க வந்து கொஞ்சம் வெக்கப்பட்டு தன்னுடைய அப்படியே கையால அப்படியே தன்னுடைய மேனியால அப்படியே மூடிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே சிவனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ச்சே, என்னடா இது, நம்ம தான் நம்மளுடைய மனைவிய கரெக்டா பார்த்துட்டு இருக்கணும், இது என்ன இப்படி கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு, ரிஷிகள்லாம் இப்படி வந்துட்டாங்களே. ரிஷிகளை அப்படியே பார்த்து அப்படியே திரும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, நம்ம கிட்ட போகக்கூடாதுன்னு அவங்க அப்படியே திரும்பி அப்படியே யூட்டர்ன் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நரநாராயண ஆசிரமத்துக்கு அப்படியே போயாச்சு. இதை பார்த்த உடனே பார்வதிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இவங்க வந்தாங்க, தூரத்துல நம்மளை பார்த்துட்டு அங்கிருந்து அப்படியே போயிட்டாங்க. ஸோ உடனே சிவன் பார்த்தார், அட என் பார்வதியை நான் சந்தோஷப்படுத்த வேண்டாம், என் பார்வதியை சந்தோஷப்படுத்துறதுக்காக இனிமே இந்த வனத்துக்குள்ள யார் நுழைந்தாலும் எல்லாரும் பெண்ணாக மாற வேண்டும் அப்படின்னுட்டு அப்படியே கொடுத்துட்டார், வரத்து கொடுத்துட்டார். இதை கேட்ட உடனே பார்வதி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனி பெண்கள், ஏன்னா யார் நுழைந்தாலும் பெண்களா மாறிட போறாங்க, அப்படி பெண்கள் பெண்களை பார்க்கறது என்ன இருக்கு அப்படின்னுட்டு அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அன்னிலிருந்து அந்த சுகுமார வனத்துக்குள்ள யார் நுழைந்தாலும் பெண்களாக மாறுவாங்க. இது தெரியாம இந்த சுத்யும்னர், அவருடைய மந்திரிகள், அவருடைய தோழர்கள் எல்லாரும் நுழைஞ்சாச்சு. அதனாலதான் அவங்க எல்லாரும் பெண்களாக மாறினாங்க. அவங்க வந்த குதிரையும் பெண் குதிரையாக மாறிடுச்சு. இப்ப சுத்யும்னன் பெண்ணாக மாறிட்டாரு. எப்படி தன்னுடைய ராஜ்யத்துக்கு போறது சொல்லுங்க? அவருக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி என்னுடைய ராஜ்யத்துக்கு போறதுன்ட்டு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு அப்படியே அந்த அப்படியே காடு காடா சுத்திட்டு இருக்காரு. தன்னுடைய மந்திரிகள் நண்பர்களோட, எல்லாம் பெண்களையே ஆச்சு, அப்படியே சுத்திட்டு இருக்காரு. ஆனா அங்க இருந்ததுல இவர் தான் பயங்கர பேரழகா இருந்தாராம். யாரு? இந்த சுத்யும்னன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி இலை தானே அவங்க பேரு, பெண்ணா இருக்கும்போது. ஸோ இப்போ அவர் வந்து இலையா மாறியாச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அங்க யார் பாக்குறாங்க அப்படின்னா புதன் பாக்குறார். சந்திரனுடைய மகன் புதன் பாக்குறாரு. இந்த பெண்கள்லயே இந்த இலை தான் ரொம்ப அழகா இருக்காள். ஏன்னா அவருடைய ஆண் பெயர் தான் என்ன? சுத்யும்னன். பெண் பெயர் தான் என்ன? இலா இல்லையா? ஸோ அவங்க பாக்குறாரு புதன், நான் சந்திரனுடைய மகன், இவ்வளவு பேரழகான ஒரு பெண்ணை நான் பார்க்கவே இல்லையே, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்டு வேற வழி கடைசியில அந்த சோமபுத்திரனான புதன் வந்து இந்த இலைய திருமணம் செஞ்சுக்கிறார். ஸோ இப்படி திருமணம் செஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் தான் யார் பிறக்கிறது? புரூரவஸ் அப்படின்றவரு பிறக்கிறார். ஓகேங்களா?
இப்படியே எத்தனை காலம் பெண்ணா வாழறது? இப்ப ராஜா எங்கேயோ ட்ரிப்பு போனார்ப்பா, போனவர் ஒன்றும் வரவே இல்லை. அப்ப நாட்டு மக்கள் என்ன ஆவாங்க, ராஜ்யம் என்ன ஆகும் இல்லையா? ஸோ இந்த இலை வந்து அதான் இந்த சுத்யும்னா வந்து அப்படியே யோசிக்கிறார். தன்னுடைய குருவை வந்து நினைச்சு அப்படியே பிரார்த்தனை பண்றார். தன்னுடைய குலகுரு யாரு? வசிஷ்டர் இல்லையா? ஸோ வசிஷ்டரை அப்படியே தியானம் பண்றாரு. தியானம் பண்ணி, நான் இப்படி ஒரு பரிஸ்திதிக்கு வந்துட்டேன், நான் ஆணா இருந்தேன், இதுக்குள்ள வந்து பெண் ஆயிடுச்சு, பெண் ஆனதுக்கு அப்புறம் இங்க ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு எனக்கு, நான் திரும்ப இப்ப என்னுடைய ராஜ்யத்துக்கு வரணுமே, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே குருவே, நீங்க தான் ஏதாவது இதற்கு ஒரு உபாயம் சொல்லணும் அப்படின்னுட்டு மனசால அந்த தவத்தின் மூலியமா அப்படியே டெலிபதி மூலியமாக தன்னுடைய குரு கிட்ட பேசுறார். குருவுக்கு இப்ப இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஸோ வசிஷ்டர் இல்லையா, வசிஷ்டர் என்ன பண்றார், உடனே சிவன் கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. சிவனே, இது போல உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்க இப்படி ஒரு வரத்தை கொடுத்துட்டீங்க, அதனால என்னுடைய சிஷ்யன் சுத்யும்னன் வந்து இப்ப பெண்ணா மாறிட்டான், அதனால அவன் வந்து இப்ப ஆணா மாறணும், அவன் ஆணானாதான் இங்க வந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ண முடியும், ராஜாவா இருக்க வேண்டியவன் இப்ப பெண்ணா மாறி அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், தயவு செஞ்சு நீங்க அவனுக்கு மட்டும் கொஞ்சம் ஆணா மாறுறதுக்கான வாய்ப்பை கொடுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா சிவன் வந்து சரி ஓகே, வேணும்னா ஒரு மாசம் ஆணாகவும் மறு மாசம் பெண்ணாக, அடுத்த மாசம் ஆணாக, அதுக்கு அடுத்த மாசம் பெண்ணாக, இப்படி ஒன்னா வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்ட்டு வரத்தை கொடுத்துட்டாரு. இல்ல பாக்குறார் வேற என்ன வழி, சரி ஓகே. இப்ப ஆணா மாறினதுக்கு அப்புறம் அவர் ஏன்னா சிவனுடைய வார்த்தையால திரும்பவும் குருவுடைய அனுகிரகத்தால இப்ப ஆணா மாறியாச்சு. யாரு? சுத்யும்னன். ஸோ இப்ப ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இப்ப ஆணா வந்ததுக்கு அப்புறம் ராஜ்ய பரிபாலனம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. திரும்ப அடுத்த மாசம் என்ன ஆயிடுவாரு? பெண் ஆயிடுவாரு இல்லையா? இப்ப ஆணா இருக்கும்போது அவருக்கு ஆல்ரெடி மனைவி இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மனைவியோட சேர்ந்து அவருக்கு குழந்தைங்க பிறக்குது. அந்த சுத்யும்னன் ஆணுக்கு, ஏன்னா ஆல்ரெடி அவர் பெண்ணா இலையா இருக்கும்போது யார் பிறந்தது? புரூரவஸ் பிறந்தார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி புரூரவஸ் பிறந்தாச்சு. இப்ப இந்த சுத்யும்னன் ஆணாக இருக்கும்போது யார் பிறக்கிறாங்க அப்படின்னா மனைவிக்கு வந்து உத்கலன், கயன், விமலன் அப்படின்ற 3 ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இவருடைய காலம், சுத்யும்னனுடைய காலம் முடியுது. அப்ப இப்ப ராஜாவுடைய பையன் ராஜாவா இருக்கணும் இல்லையா? ஆனா இவர் என்ன பண்றாரு, இவங்களுக்கெல்லாம், அதான் இவர் ஆணாக இருக்கும்போது பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு சின்ன சின்ன நாட்டை கொடுத்துட்டாரு. ஆனா பெண்ணா இருக்கும்போது பிறந்தாங்க இல்லையா, யாரு பிறந்தது? புரூரவஸ். அவருக்கு மொத்த ராஜ்யத்தையும் கொடுத்துட்டார். யாரு? இந்த சுத்யும்னன். கொடுத்துட்டு அவர் வந்து அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் அப்படியே காட்டுக்கு போய் தவம் பண்ணி அங்கிருந்து அப்படியே பகவானை நினைச்சிட்டு வைகுண்டம் போய் சேர்ந்துருவாங்க இல்லையா? அப்படி அவர் கிளம்பி போயாச்சு. ஓகேங்களா? இதோட நமக்கு முதல் அத்தியாயம் முடியுது. ஓகே, ஸோ உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.